Hello friends, welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட பிளான் பெட்டை பற்றி தான். ஸோ பிளான் பெட்டை ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அதோட அப்டேட் தான். அதாவது நம்ம பிளான்ட்டுக்கு எந்த மாதிரியான சாயில் சூஸ் பண்ணுறது, நம்மளோட இந்தியன் சீட்ஸ் எங்கே வாங்கலாம், ஏன்னா இங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டோரில் அந்த இந்தியன் சீட்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ அதுக்குன்னு ஒரு தனி வெப்சைட் இருக்குது, அதை பற்றியும் பார்க்கலாம். முக்கியமாக இந்த trellis நம்ம எப்படி போடுறது, அதோட காஸ்ட் என்ன, எந்த கடையில் வாங்கலாம். இந்த கேட்டில் பேனல் பார்த்திங்கன்னா 16 ஃபீட் லென்த்தில் இருக்கும், அதை எப்படி நம்ம காரில் கொண்டு வர முடியாது, அதை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் பிளான் பெட்டை எப்படி ஈஸியாக மேக் பண்ணுறது, அதுவும் காஸ்ட் எஃபெக்டிவாக எந்த வுட் யூஸ் பண்ணால் நமக்கு லைஃப் நல்லா வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த சாயில் வந்தாச்சு. ஸோ சாயிலை நான் இங்கே இருக்க லோக்கல் ஃபார்மில் தான் வாங்கியிருந்தேன். நான் எப்படி சாயிலை சூஸ் பண்ணேன்னா 50% top soil and 50% compost. இப்படி ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே இருக்க ஃபார்மர்ஸ் எல்லாமே இந்த பிளெண்டில் தான் வெஜிடபிள் சாயில் யூஸ் பண்ணுறதாகவும் அண்ட் ஃபார்ம்லேயும் இந்த சாயிலை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் இந்த சாயிலை வாங்கியிருக்கேன். இந்த சாயிலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1 கியூபிக் யார்டோட ப்ரைஸ் $30 கிட்ட வந்தது. டோட்டலாக எல்லா பிளான்ட் பெட்டையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா 4.7 கியூபிக் யார்ட் தேவைப்பட்டது. நான் ரவுண்டாக 5 கியூபிக் யார்டாக வாங்கிட்டேன். ஸோ டேக்ஸ், டெலிவரி சார்ஜ் எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு ஒரு $250 கிட்ட வந்தது. உங்களுக்கு ஒரு பிளான்ட் பெட்டுக்கு எவ்வளோ சாயில் தேவைப்படும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கார்டன் பெட் கால்குலேட்டர் அப்படின்ட்டு இருக்குது. அதில் நம்மளோட பிளான்ட் பெட்டோட மெஷர்மெண்ட் கொடுத்துட்டோன்னா எவ்வளோ சாயில் போடணும் அப்படின்ட்டு அதுவே சொல்லிடும். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கே சாயிலை வாங்க போகிறோமோ அந்த இடத்துலையும் நம்ம மெஷர்மெண்ட் கொடுத்துட்டோன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ பிளான்ட் பெட்டில் சாயிலை கொட்டுறதுக்கு முன்னாடி எய்தர் கிராஸ் ரிமூவ் பண்ணணும், இல்லைனா வீட் ஷீட் போடணும். நான் கிராஸை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணேன், பட் ரொம்ப டைம் எடுத்தது, அது ஈஸியான வேலையும் இல்லை. அதனால் நான் வீட் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் வீட் ஷீட் யூஸ் பண்ணணும் இல்லை கிராஸை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சாயிலில் இருக்க நியூட்ரியன்ஸ், வாட்டர் எல்லாத்தையுமே இந்த கிராஸே எடுத்துக்கும். நம்மளோட மெயின் பிளான்ட்ஸ், அதாவது நம்ம வெஜிடபிள் பிளான்ட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வளர விடாமல் தடுத்துரும். வீட் ஷீட் போட்டால் சன்லைட் இல்லாமல் கிராஸ் க்ரோ ஆகாமல் தடுக்க முடியும். நான் இந்த வீட் ஷீட்டை காஸ்ட்கோவில் வாங்கியிருந்தேன். எனக்கு $35 கிட்ட வந்தது. இந்த wheat sheet Costco, Walmart, Home Depot, Amazon அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கிடைக்கும். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீட் ஷீட்டை டேரெக்டாக புல்லு மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பிளான்ட் பெட்டை தூக்கி வைக்கலாம். ஆனால் அப்படி பண்ணல, நான் Plant பெட்டுக்கு உள்ளே வீட் ஷீட்டை போட்டிருக்கேன். ஏன்னா புல் கட் பண்ணும்போது அந்த வீட் ஷீட் வெளியே இருந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு இந்த மெத்தடில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வாங்கின சாயிலை கொண்டு வந்து பிளான்ட் பெட்டில் ஃபில் பண்ண வேண்டியது தான். சாயிலை ஃப்ரண்ட்லேயே கொட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம இந்த சாயிலை கார்ட்டில் ஃபில் பண்ணி பேக்யார்ட் கொண்டு போயிட்டு பிளான்ட் பெட்டில் ஃபில் பண்ண வேண்டியது தான். இதை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்தது. நான் லிட்ரலி மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணேன். ரொம்ப ஈஸியான வேலைன்னு நினச்சேன். பட் லேசிப்பட்ட காரியம் கிடையாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எனக்கு 2 டேஸ் எடுத்தது. நான் மட்டும் பண்ணலை, மாமா தான் எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. மண்ணெல்லாம் கொண்டு வந்து உள்ளே கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த காற்றெல்லாம் தள்ளி தள்ளி கை வந்து காப்பு காய்ச்சிடுச்சு. நாம தான் இந்த வேலையெல்லாம் பண்ணி டயர்ட் ஆகிடுறோம். ஆனால் இந்த குட்டி பசங்க வந்து டயர்டே ஆகாமல் எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பாக எனக்கு இதை பண்ணுறதுக்கு 1 வீக் மேலே எடுத்திருக்கோம். ஒரு வழியாக நம்ம பிளான்ட் பெட்டில் சாயிலை போட்டு ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சாயில் எல்லாம் பிளான்ட் பெட்டில் செட்டில் ஆகிறதுக்கு நல்லா வாட்டர் விட்டுடணும். ஸோ நம்ம பிளான்ட் பெட்டில் சீட் போடுறதுக்கு முன்னாடி சாயிலை நல்லா வெட் பண்ணிட்டா ரூட்ஸ் எல்லாம் ஸ்மூத்தாக அடாப்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் ஆர்டர் பண்ணியிருந்த சீட்ஸ் எல்லாமே இப்போ வந்தாச்சு. நான் இந்த தடவை சீட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சேஃபாக பேக்கிங் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இந்த சைட்டில் நிறைய இந்தியன் வெஜிடபிள் சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. லைக் நம்ம ஊர் கீரை வகைகள், கத்திரிக்காய், முள்ளங்கி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஈவன் சம் ரேர் வெரைட்டிஸும் இந்த வெப்சைட்டில் கிடைக்கிது. நீங்கள் இந்தியன் வெஜிடபிள் கார்டன் ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த வெப்சைட் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பர்ஸ்னலாக யூஸ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன். I am satisfied. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்டை ஷேர் பண்ணுறேன். நாம் வாங்கின எல்லா சீட்ஸையும் இப்போது டைரெக்டாக கார்டன் பெட்டில் போட போகிறோம். இன்னொன்று, ப்ராப்பர் ஸ்பேஸிங் மெயின்டைன் பண்ணணும், எஸ்பெஷலி டைரெக்டாக சீட் போடும்போது. ஏன்னா நம்ம சீட் போடும்போது கேப் விட்ட மாதிரி தெரியும், ஆனால் பிளான்ட் வளர வளர ஸ்பேஸ் பத்தாமல் போயிடும். ஸோ சீட் போடும்போது கேர்ஃபுல்லாக ஸ்பேஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த சீடை போடுங்க. ஒவ்வொரு சீடும் எங்கெங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணணும்னு நான் நினச்சேன். அதுக்காக ஒரு சின்ன ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் நம்ம சீட் நேம் எழுதிட்டு நம்ம சீட் போட்ட இடத்துல சாயிலில் ஸ்டிக் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஒரே பெட்டில் நிறைய வெரைட்டி ஆஃப் சீட் போடும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் எந்த சீட் வளர்ந்தது எந்த சீட் வளரலைங்கிற டவுட்டும் இருக்கும். இப்படி நம்ம பண்ணும்போது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சீட்ஸை எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ சீட்ஸ் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி விட மறந்துடாதீங்க. அடுத்தது நம்ம பிளான்ட் ட்ரல்லிஸ் செட் பண்ணுறது. ட்ரல்லிஸ் அப்படின்னா கொடி செடிக்கு போடுற பந்தலை தான் ட்ரல்லிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பிளான்ட் பெட்டுக்கும் நடுவில் நான் 5 ஃபீட் கேப் விட்டுருக்கேன். இந்த ட்ரல்லிஸ் செட் பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாமா? 16 feet galvanised cattle panel, 6 feet T post, T post driver, And zip ties. T post எனக்கு 10 தேவைப்பட்டுச்சு. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா 6 ஃபீட் ஹைட்டு. அடுத்தது 4 கேட்டில் பேனல் தேவைப்பட்டது. அதோட சைஸ் பார்த்திங்கன்னா 16 ஃபீட் லென்த்து. இந்த டீ போஸ்ட்டை மண்ணுக்குள்ளே அடிக்கிறதுக்கு டீ போஸ்ட் டிரைவர் அது தேவைப்பட்டுச்சு.
நம்மளோட 6 ஃபீட் டீ போஸ்ட்டை மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி ஸ்ட்ராங்காக கிரவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதில் ஆக்சுவல் விசிபிள் ஹைட் வந்து அரௌண்ட் 5 ஃபீட் தான் இருக்கும். பட் சாயிலில் 1 ஃபுட் போனால் தான் ஸ்ட்ரக்சர் ஸ்டேபிளாக அண்ட் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். விண்டில் லூசன் ஆகாமல் சேஃபாகவும் நிற்கும். இப்போது இந்த trellis செட் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா டீ போஸ்ட் எல்லாத்தையும் கரெக்ட் ஸ்பேஸிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கேட்டில் பேனலை எடுத்து ஒன் பை ஒன்னாக ஜாயின் பண்ணுறது ஃபஸ்ட் மெத்தட். செகண்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா நம்ம 4 போஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஸ்பேஸிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கிரவுண்டில் அடிச்சுட்டு ஒரு கேட்டில் பேனலை மட்டும் அட்டாச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக பேட்ச் பேட்சாக எடுத்து கேட்டில் பேனல்ஸை வச்சு நம்ம அடிக்கிறது தான் செகண்ட் மெத்தட். நான் இந்த செகண்ட் மெத்தடை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த T post and cattle panel எல்லாத்தையும் நான் டிராக்டர் சப்ளை அப்படிங்கிற ஒரு கடையிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸ்ட்ராங்காக அண்ட் வெதர் ப்ரூஃபாக காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருந்தது. ஒரு டீ போஸ்ட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா $5 கிட்ட வந்தது. ஒரு கேட்டில் பேனலோட ப்ரைஸ் $35 கிட்ட வந்தது. ஸோ சம்டைம்ஸ் ஆஃபர் இருக்கும். ஆஃபர் இருந்தால் $31 கிட்ட வரும். ஸோ இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே போல் 10 டீ போஸ்ட்டையும் கரெக்ட் ஸ்பேஸிங்கில் மண்ணுக்குள்ளே அடிச்சிட்டேன். அதோட 4 கேட்டில் பேனல்ஸையும் ரோ வைஸ் ஜாயின் பண்ணிட்டேன். கேட்டில் பேனலை ஒருத்தவங்களால் கண்டிப்பாக தூக்கவும் முடியாது, வளைக்கவும் முடியாது. ஏன்னா அதோட லென்த் பார்த்திங்கன்னா 16 ஃபீட் லென்த்து அண்ட் வெயிட்டாகவும் இருக்கும். இதுக்கு கண்டிப்பாக 2 பேரோட ஹெல்ப் தேவைப்படும். நான் எல்லா கேட்டில் பேனல்ஸையும் டீ போஸ்ட்டுக்கு ஜிப் டை வச்சு தான் ஜாயின் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒயிட் ஜிப் டை தான் யூஸ் பண்ணுற பிளானில் இருந்தேன். ஸோ கடையில் போயிட்டு அங்கே எனக்கு ஒரு நல்ல சஜஷன் கிடச்சிது. ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒயிட் கலர் ஜிப் டைனா சன் எக்ஸ்போஷர் ஆகி 1 இயர் ஆர் 2 இயர்ஸ்க்குள்ளேயே வீணாக போயிடும். ஸோ பிளாக் ஜிப் டை போகணுன்னா அது யூவி ரெசிஸ்டண்ட்டாகவும் இருக்கும், அதனால் 5 இயர்ஸ் வரைக்கும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஜிப் டை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அவுட்டோருக்கு ஏதாவது ஜிப் டை யூஸ் பண்ணுறீங்கன்னா பிளாக் கலர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேட்டில் பேனலை காரில் வச்சு கொண்டு வர முடியாது. ஏன்னா இதோட லென்த்து 16 ஃபீட். ஸோ இந்த கேட்டில் பேனலை கொண்டு வரதுக்கு நாங்கள் ஹோம் டிப்போவில் ட்ரக்கை ரெண்ட்டுக்கு எடுத்து அதிலேருந்து தான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ ட்ரக்லேயே நிறையா சைஸ் இருக்குது. நாங்கள் 12 ஃபூட் பாக்ஸ் ட்ரக்கில் 16 ஃபீட் கேட்டில் பேனலை வளைச்சி வச்சு கொண்டு வந்தோம். நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 12 ஃபூட் பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காஸ்ட்டும் சேவ் ஆகும்.
நீங்கள் இந்த கேட்டில் பேனலை வாங்க போகிறீங்கன்னா முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த plantbed போடுற பிளான் இருந்ததுன்னா இந்த ட்ரல்லிஸையும் செட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். ட்ரல்லிஸ் போடாமல் பிளான்ட்டெல்லாம் வச்சா என்ன ஆகும்? செடி வளரும், ஆனால் கம்மியாக வளரும், கம்மியாகவும் ஈல்டு கொடுக்கும். ஸோ நம்ம லைக் பீர்க்கங்காய், பாவங்காய், புடலங்காய், சொரக்காய் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான செடிக்கெல்லாம் பெரிய சப்போர்ட்டாக இந்த ட்ரல்லிஸ் இருக்கும். இப்போது நம்மளோட பிளான்ட் பெட்டில் சீடு எல்லாத்தையுமே போட்டு முடிச்சாச்சு. ஆனால் அந்த சீடு எல்லாமே வளர்கிறதுக்கு எப்படியும் 10 டேஸ்க்கு மேலே எடுக்கும். பட் எனக்கு இப்போவே பிளான்ட் பெட்டில் பிளான்ட்டை வச்சு பார்க்கணுன்னு ஆசை. So Costco, Lowe's, Home Depot இப்படி எல்லா கடையிலையுமே வெஜிடபிள் சாப்லிங்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாப்லிங்ஸை வாங்கிட்டு வந்து பிளான்ட் பெட்டில் வச்சுருக்கேன். சாப்லிங்ஸை வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா சீக்கிரமாகவே காய் கொடுக்கும். பட் அதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பிளான்ட்டே வந்து $5 கிட்ட வரும். அண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் the பிளான்ட்டோட சைஸை பொறுத்து இருக்குது. ஸோ பிளான்ட் பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம போட்ட சீடு வளர்ந்து அதுக்கப்புறம் அது செடியாகி பார்க்குறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை. அதனால் வந்து நான் இந்த மாதிரி சாப்லிங்ஸை வாங்கி வச்சு நம்ம plantbed எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு நான் அழகு பார்த்துட்ருக்கேன். இந்த சாப்லிங்ஸை வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம பார்த்து வைக்கணும். ஏன்னா பாட்டில் இருந்து பிளான்ட்டை எடுக்கும்போது ரொம்ப மெதுவாக எடுக்கணும், ரூட் பால் எந்த டிஸ்டர்பும் ஆகாமல். ஸோ நம்மளோட பிளான்ட் பெட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பிகினராக இருந்தாலுமே இதே மாதிரியான பிளான் பெட்டை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், நான் பிளான்ட்டோட அப்டேட்டும் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.